Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்னைக்கு ஸ்ரீராம நவமி. அதனால் எப்பயுமே ஸ்ரீராம நவமிக்கு வந்துட்டு பானக்கம் கரைச்சி வைக்கிறதும் நீர்மோர் செய்கிறதும் ஒரு ஒரு பழக்கம், செய்யறது நல்லது. ரெண்டாவது வந்து வெயில் நாள். இப்போ உங்களுக்கு இந்த வெயில் நாளில் நீர்மோர் கொடுக்கறதெல்லாம் அவ்வளோ விசேஷம். அந்த தண்ணீர் பந்தல்னு சொல்லிட்டு சின்னதாக பந்தல் மாதிரி போட்டெல்லாம் பானையில் மண்பானையில் தண்ணி வைப்பாங்க. எல்லா இடத்துலையுமே தண்ணி விநியோகம் கொடுப்பாங்க, மோரும் கொடுப்பாங்க. நம்ம வருஷத்தில் ஒரு தரமாவது அந்த ஸ்ரீராம நவமிக்காவது ஒரு நாலு நாளும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே தயிர். போன வாட்டியெல்லாம் பால் வாங்கிட்டு நைட்டே காய்ச்சி தண்ணி ஊற்றாமல் வெறும் பாலாக காய்ச்சி அதை உர ஊற்றி தயிராக எடுத்துட்டு சிலிப்பி அடித்து ஊற்றினேன். இந்த ட்ரிப்பு என்ன பண்ணிட்டேன், வெறும் தயிர் பாக்கெட்டாகவே வாங்கிட்டேன். எவ்வளோ, நாலு லிட்டருன்னு நினைக்கிறேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு லிட்ரு தயிர் பாக்கெட்டாகவே வாங்கியிருக்கேன். கெட்டி தயிராக இருக்கும் நல்லா. இப்போ ஒவ்வொரு பாக்கெட்டாக உடச்சி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா பிளண்ட் நல்லா பிளெண்ட் பண்ணி, பிளெண்டர் இருந்தால் பிளெண்டரில் போடலாம், அப்படி இல்லைனாக்கா மிக்சியில் போட்டுட்டு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். ஒவ்வொரு பாக்கெட்டாக கட் பண்ணி ஊற்றி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ இவ்வளோ தயிர் எடுத்திருக்கேன். இதில் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கருவேப்பிலையும் கொஞ்சம் பச்சை மிளகாயும் எடுத்திருக்கேன். கொஞ்சம் காரமாக, கொஞ்சம் அந்த கருவேப்பிலை வாசனையோட உடம்புக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல் கொஞ்சம் கொடுத்தோன்னா வெயில் நேரத்துக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், ஒட்டு மாங்காய். ஒட்டு மாங்காயும் துருவணும், அப்படியே துருவிட்டு அதில் அப்படியே மேலே போட்டுருவேன். கொத்தமல்லியும் மேலே அப்படியே போட்டுறது தான், பொடியாக கட் பண்ணி. ஒரே ஒரு துண்டு இஞ்சி மட்டும் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை இது மூணுத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அரைச்சி ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணி அந்த மோரில் ஊற்றணும். இப்போ இது பார்த்திங்கனாக்கா பானகத்துக்காக வேண்டி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் போல் பானகமும் எடுத்து வைக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இப்போ நான் வீட்டில் விளக்கேற்றணும், அதனால் பதினோரு மணியை போல் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சம் எடுத்து பானகமும் கொஞ்சம் நீர்மோரும் வச்சுட்டு வெத்தலை பாகு பழம் எல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஊற்றிடுவேன். இப்போ அதுக்கு பானகத்துக்கு எலுமிச்சம்பழம், வெல்லம், ஏலக்காய் பொடி இதுவும் வச்சுருக்கேன். இப்போது இது தனியாக ஒரு அண்டாலையும் இது ஒரு இதுலேயும் கலந்து போய் எடுத்துகிட்டு போகணும். இப்போ அங்கே போயிட்டு வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரில, ரோடு, அதனால் இங்கேயே எல்லாம் பண்ணிடலாம். இப்போது இப்போ ஃபஸ்ட்டு இது மூணுத்தையும் தண்ணி விட்டு நல்லா அலசிட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கெட்டியாமே நல்லா அடிச்சுட்டு நம்ம எதில் கலக்கிறோமோ அண்டால அதில் அப்படியே ஊற்றிடலாம். இப்போ நான் can water தான் கலக்க போகிறேன். அதனால் அங்கே கொண்டு போய் தூக்கிட்டு போக முடியாது. இங்கேருந்து மாடி மாடியிலேருந்து தூக்கிட்டு போக முடியாது. அதனால் இதெல்லாம் அடித்து ஊற்றி அண்டால அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஒரு கேன் தண்ணியை ஊற்றி ஒரு கேனோ ரெண்டு கேனோ வேணுங்கிறத ஊற்றி அப்படியே கலந்துக்கலாம். இதை அடிச்சுட்டு வந்துடுறேன்.
ஒவ்வொரு பாக்கெட்டாகவே அப்படியே அரைச்சி எடுத்துக்கலாம். அண்டா எடுத்து வச்சுருக்கேன் இங்கே. அதில் பானக்கமும் இதில் வந்துட்டு மோரும் செய்யலான்ட்டு. நல்லா பெரிய அண்டா அது. இப்போ அரைச்ச தயிரை, இது அடித்த தயிரை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம். கட்டி இல்லாமல் அடிக்கணும், அவ்வளோதான். இதே போல் எல்லாத்தையும் அடித்து எடுத்துகிட்டு வந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறமா பார்க்கலாம் கலக்கும்போது. இப்போ எல்லா தயிருமே அடித்து எடுத்தாச்சு. இப்போ தயிர் அரைச்ச அந்த மிக்சி ஜார்லேயே பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். ரொம்ப போடாதீங்க, சுல்லுன்னு இருக்கும். சில பேர் காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க சின்ன குழந்தைங்கள்லாம். அதனால் நான் வந்து பெரிய அண்டா ஒரு அண்டா, அதனால் ஒரு நாலஞ்சு பச்சை மிளகா போட்டுக்கிறேன். பச்சை மிளகா வேணான்னா கூட சும்மாவும் ஊற்றலாம், ஒன்றும் இது இல்லை. கொஞ்சம் குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், அவ்வளோதான். அதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலை ஒரு கை போல் போட்டுக்கலாம். வெயிலுக்கு கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் சேர்த்து சாப்பிடுவோம், உடம்புக்கு நல்லது பாருங்கள். கொஞ்சம் இஞ்சி துண்டு போட்டுக்கலாம் சின்னதாக. ஒரு ரெண்டு சுற்று விட்டு தண்ணி விட்டு அரைச்சி வடிகட்டிக்கலாம். இப்போ பச்சை மிளகா, கருவேப்பிலை, இஞ்சி அரைச்சதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம் அப்படியே. இப்போ பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை அரைச்சதையும் அதிலே ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்தது மாங்காயை துருவி எடுத்துக்கலாம் அப்படியே. இப்போ தோலை சீவியாச்சு, இதில் அப்படியே துருவி எடுத்துக்கலாம். மெலிசாக உள்ளதில் சீவிக்கலாம் அப்படியே. இப்போ மாங்காயை ஒரு மாங்காயை ஃபுல்லாக துருவியாச்சு, போதும், ஒன்று போதும். இப்போ இதுலேயே கொத்தமல்லியை கட் பண்ணி வச்சுக்கலாம்.
இதெல்லாம் போடாமலே சும்மாவுமே பண்ணலாம் தான். அதெல்லாம் போட்டோன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், நல்லது வெயிலுக்கு அதுக்கும், அதுக்காக வேண்டி தான் போடுறது. அவ்வளோதான். இன்னும் உப்பு மட்டும் போடணும். கேன் வாட்டரை ஊற்றிட்டு உப்பு போட்டு ஆப்பை வச்சு கலந்துட்டு அப்படியே ஊற்ற வேண்டியதுதான். இப்போ இதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்க வேண்டியது தான். இப்போ பானகத்துக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். வெல்லம் போட்டுக்கலாம். கலந்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம் வெல்லம்லாம். இப்போ லெமனை புழிஞ்சு வடிகட்டி இதில் ஊற்றிட்டு தண்ணி ஊற்றி கலந்தோன்னா பானக்கம் ரெடி. பானக்கம் வந்து எங்கள் ஊரில் இப்படி தான் செய்வோம். அதனால் லெமனு வெல்லம் ஏலக்காய் தான் மெயினாக உப்பு போடுவோம். சில பேர் புளி போட்டு கரைக்கணுங்கிறாங்க, அது எனக்கு தெரியல, நான் செஞ்சதும் இல்லை, அதனால் அது செய்கிறது கிடையாது. வெறும் லெமனை புழிஞ்சிட்டு வெல்லம் ஏலக்காய் கொஞ்சம் உப்பு போட்டு கரைச்சோன்னா பானக்கம் அவ்வளோதான். இதை கரைச்சி வச்சுட்டு சாமி கும்பிட்டு எடுத்துகிட்டு போகணும். மணி பதினொன்னே கால் ஆயிடுச்சு. இப்போ லெமனும் புழிஞ்சு எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கு அந்த வெல்லம் கரையிறதுக்காக வேண்டி. இப்போ அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு கீழே தண்ணி விட்டு ஃபுல்லாக வேணுங்கிற அளவுக்கு கலந்துக்கலாம் அப்படியே.
இப்போ மோரை தண்ணி விட்டு நல்லா கலந்து ஊற்ற வேண்டியது தான். இப்போ பன்னெண்டு மணிக்கிட்ட நீர் மோரும் ஊற்றிட்டு ஈவினிங் வந்துட்டு ராமர் கோயில் பக்கத்துலேயே ராமர் கோயில் இருக்குது, அங்கே போனோம் பாருங்கள். அங்கேயும் போயிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு வந்தாச்சு.